பாஜக கனவு கண்டு கொண்டிருக்கிறது. விளையாட்டுத்துறையில பெண்கள் போராட்டத்தை நடத்திருக்காங்க. மணிப்பூர்ல கலவரம் பற்றி எரிந்தது. பிரதமர் மோடி அங்க செல்லவில்லைன்னு சொல்லி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவுல போராட்டம் வெடித்தது. இந்த முறை அதிமுகவும் அவர்களை கையை விரித்து விட்ட பிறகு அவர்கள் நாங்கள் 14 தொகுதியில வெற்றி பெறுவோம், 18 தொகுதியில வெற்றி பெறுவோம் என்பதெல்லாம் சொல்லுவது ஒரு நகைப்புக்குரிய செய்தியாக தான் நாங்கள் பார்க்கிறோம். வாய்ப்பே இல்லை. தமிழகத்தில் பாஜகவுக்கு வந்து 0 தான். கோவையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறப்போகுது. தமிழகத்தில் 39 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகமும் congress கூட்டணி தலைமையிலான கூட்டணிகள் தான் வெற்றி பெற போறாங்க.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனிதநேய ஜனநாயக கட்சியின் மாநில செயலாளர் திரு ibrahim அவர்கள் நம்மளோட இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ இந்த exit poll அப்படிங்கிற விஷயம் வந்து மிகப்பெரிய அளவுல பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம குறிப்பா நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு குறைந்தபட்சம் ஒரு இடங்களும் அதிகபட்சம் 5 முதல் 6 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க இந்த நிலவரத்தை வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க?
உங்களுடைய கேள்வியிலேயே பதிலையும் சொல்லிட்டீங்க. பரபரப்பை ஏற்படுத்தணும். பாஜக என்பது பொதுவாக பரபரப்பை ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி. அப்படி பரபரப்பை ஏற்படுத்துவதும் மக்களை குழப்பத்தை ஏற்படுத்துவதும் பாஜகவுடைய தொடர்ச்சியாக இந்த 10 ஆண்டுகள்ல ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. தேர்தலுடைய முடிவுகளையும் பாஜக பரபரப்பாகவே மக்களை வைத்திருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தான் பாஜக இதை போன்று அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்களை வைத்து ஒரு பரபரப்பான முடிவை வெளியிட்டு அவர்களுக்கு ஒரு சில நாட்கள் சந்தோஷத்தை இருக்கிறதுக்காக விருப்பத்தை பார்க்கிறோம். ஆனா இந்த கருத்து கணிப்பு என்பது நீங்க சாதாரணமா கடந்து போக முடியாது. சொன்னோம்னா கடந்த காலங்கள்ல தேர்தலுக்கு முன்னாடி பாஜக உடைய தலைவர்கள் அமித்ஷா, மோடி போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் 400 இடங்களை கைப்பற்றுவோம் என்றெல்லாம் சொல்லி வந்தாங்க. இப்ப கருத்து கணிப்பும் அவர்களுக்கு சாதகமான கருத்து கணிப்பை வெளியிட்டு மக்கள் மத்தியிலே ஒரு மாயை தோற்றத்தை ஏற்படுத்திடுறாங்க. இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் மீது நடந்து முடிந்த தேர்தலில் ஏதாவது தில்லுமுள்ளு செய்திருக்கிறார்களா, இல்லை ஏதாவது அவர்கள் இந்த இவிஎம் மிஷினை பயன்படுத்தி அவர்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தேர்தல் முடிவுகளை அவர்களுக்கு சாதகமாக கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்தார்களா என்ற சந்தேகம் எங்களை போன்று ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கு.
இல்ல, இப்ப இது சந்தேகமா நம்ம பார்க்கலாமா, இல்ல ஒருவேளை அவங்கதான் வெற்றி அடைய போறாங்க அப்படிங்கறத நீங்களே ஒத்துக்கிறதா பார்க்கலாமா?
இல்லை, நாங்க அவங்க வெற்றி அடைய போறாங்கன்றதை நாங்க இதுவரை சொல்லலையே. நாங்க இன்றும் மக்களுடைய தீர்ப்பின் மீது நம்பிக்கையாக இருக்கிறோம். மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்கள். மக்கள் இந்த ஆட்சியின் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த ஆட்சியின் மீது நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா 2014 2019க்கான இடைப்பட்ட காலத்தில் மக்கள் நடத்த போராட்டங்களும் 2019ல இருந்து 2024 இடைப்பட்ட காலத்தில் இந்த ஆட்சியில் நடந்த போராட்டங்களுடைய எண்ணிக்கை, மக்களுடைய தன்னெழுச்சியான போராட்டங்கள், இந்தியா முழுவதும் நடந்த போராட்டங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டத்தை நடத்திருக்காங்க, மாணவர்கள் போராட்டத்தை நடத்திருக்காங்க, தொழிலாளர்கள் போராட்டத்தை நடத்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஊடகத்துறையில, விளையாட்டுத்துறையில பெண்கள் போராட்டத்தை நடத்திருக்காங்க. மணிப்பூர்ல கலவரம் பற்றி எரிந்தது, பிரதமர் மோடி அங்க செல்லவில்லைன்னு சொல்லி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவுல போராட்டம் வெடித்தது. இந்த 5 ஆண்டு கால ஆட்சியில பாத்தீங்கன்னா எந்த துறையிலையும் மாணவர்களா இருக்கட்டும், தொழிலாளர்களா இருக்கட்டும், விவசாயிகளா இருக்கட்டும், வணிகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே தனக்கான போராட்டங்களை நடத்தி இருக்கிறாங்க. இந்த ஆட்சியின் மீது மக்கள் சந்தோஷத்தை இழந்திருக்கிறாங்க, மிகுந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி மக்கள் இந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவாங்க?
இல்ல 2014ல இருந்து 19க்குள்ளேயே பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. மக்களுக்கு வந்து அவங்க மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப மறுபடியும் அப்படி நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் மேல எதுக்கு அவங்க வந்து மறுபடியும் வாக்கு செலுத்தணும்? மறுபடியும் அவங்க ஆட்சி வந்தது, இப்பவும் அவங்க ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் இல்லையா?
இல்ல 2014ல இருந்து 19 காலகட்டம் என்பது பாத்தீங்கன்னா குறைவான போராட்டங்கள். மோடியருடைய பிம்பத்தை காட்டி குஜராத்திலே மிகப்பெரிய ஆட்சியை கொடுத்தோம், குஜராத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்தோம் எனலாம் மக்களை சொல்லி ஏமாற்றி காங்கிரசுடைய 10 ஆண்டு கால ஆட்சியின் மீது ஒரு சில அதிருப்தியின் காரணமாக, எப்பயுமே ஒரு ஆட்சியில 10 ஆண்டு காலம் ஒரு அரசு ஒரு கட்சி ஆட்சி ஆளும் போது ஒரு எதிர்ப்பு அலைகள் என்பது இருக்கும். அந்த வகையில பயன்படுத்தி 2014ல congress கட்சி ஆட்சியை இழந்தது. bjp மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது, ஆட்சியை பிடித்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த 2014ல இருந்து 19 நடந்த போராட்டங்கள்லாம் குறைவான போராட்டங்கள் தான். ஆனா 2014ல இருந்து 2019ல இருந்து 2024 வரை நடந்த போராட்டங்களும் நடந்த வன்முறைகளும் மக்கள் அதன் மீது ஆட்சி மீது வைத்திருந்த நம்பிக்கைகளும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நடந்திருக்கு. நீங்க 2019 தேர்தல் பரப்புரையின் போது congress கட்சியினுடைய கூட்டணி, congress கட்சி நடத்தின தேர்தல் பரப்புரைகள் அதையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா மிகுந்த எழுச்சி இருக்காது. ஆனா இன்றைய இந்தியா கூட்டணி 2024ல எதிர்கட்சிகளாம் ஒன்றிணைந்து இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க வேண்டும். நமக்கெல்லாம் தேர்தலிலே சீட்டுகள் குறைவாக இருந்தாலும் நமக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு நாம் இந்த தேர்தலை எதிர்நோக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மிக அருமையான முறையிலே இந்தியா கூட்டணி அமைந்தது. குறிப்பாக தமிழ்நாட்டிலும் அத்தகைய கூட்டணி அமைந்தது. குறிப்பா இன்னும் சொல்ல போனீங்கன்னு சொன்னா, நான் அங்க வைக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சிக்கு சீட்டே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த நாட்டினுடைய நலன்தான் முக்கியம், இந்த நாட்டினுடைய மக்களுடைய நலன்தான் முக்கியம் என்ற அடிப்படையிலெல்லாம் எங்களை போன்று இது போன்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக தியாகபூர்வமான முடிவுகளெல்லாம் இந்த நாட்டுக்காக நாங்கள் எடுத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் களமாக தான் இந்த 2024 தேர்தல் களம் அமைஞ்சது. எங்க பார்த்தாலும் மக்களுடைய எழுச்சியை நாங்கள் பார்க்க முடியுது. தேர்தல் களத்துல நாங்க போய் தேர்தல் பணிகள் ஆற்றும் போது தன்னுடைய கட்சியுடைய தொண்டர்கள் கலந்து கொள்வாங்க, கட்சியினுடைய ஆதரவாளர்கள் கலந்து கொள்வாங்க. இதையெல்லாம் விட பொதுமக்கள் தன்னெழுச்சியாக அந்த தேர்தல் பரப்புரையில கலந்து கொண்டது. ராகுல் காந்தியோடைய பாரத் ஜோடோ பேரணியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்துது, பாஜகவுக்கு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்தது. இந்த தேர்தலை நீங்க அப்படி பார்க்கலாம் என்று சொன்னா அந்த அளவுக்கு எழுச்சி மக்கள்கிட்ட இருந்துச்சு. அதனாலதான் நாங்க சொல்றோம், நிச்சயமாக congress கட்சியினுடைய தலைமையில இந்த முறை ஆட்சி அமைகின்ற நம்பிக்கை நாங்கள்கிட்ட எங்கிட்ட இருக்கு.
இல்ல, அப்படி பார்க்கும்போது 2014, 19 இந்த 2 வருடங்கள்லயுமே வந்து கருத்து கணிப்பு அப்படிங்கிறது பாஜக சாதகமா தான் வந்தது. அதே போலதான் அவங்க ஆட்சி அமைச்சாங்க. இப்ப மறுபடியும் அவங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. மூன்றாவது முறை பிரதமர் வந்து மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க போறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இப்ப வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அதே கருத்து கணிப்பு இப்பவும் சாத்தியமாகலாம் இல்லையா?
2004 இந்தியா ஒளிர்கிறது வாஜ்பாய் தலைமையில மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணாங்க. கருத்து கணிப்பு முடிவுகள் அனைத்தும் வாஜ்பாய்க்கு சாதகமாக bjp தான் ஆட்சி அமையும்னு சொன்னாங்க. ஆனா மக்களுடைய முடிவு congress ல மிகப்பெரிய ஆட்சி மாற்றம், congress உக்கு வாக்களித்தாங்க. அதே போன்று மீண்டும் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அந்த முடிவை எதிர்பார்த்திருக்கிறோம். congress கட்சி ஆட்சி அமைத்து இந்தியா நாடு மிக அமைதியாக இருக்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
இல்ல, அப்ப இருக்க டெக்னாலஜி வேற, சோசியல் மீடியா இது எல்லாமே வேற. இப்ப இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு அப்படிங்கிறது ரொம்ப துல்லியமா வர கூட வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
இப்ப இருக்கிற டெக்னாலஜி மீது தான் நாங்கள் அதிருப்தியை தெரிவித்திருக்கிறோம். தேர்தல் ஆணையத்துல இப்ப இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பார்களா என்ற அச்சமும் எங்களுக்கு போன்று இருக்கிறது. அதையும் மீறி மக்களுடைய புரட்சிக்காக நாங்கள் மக்கள் என்ன வாக்களித்திருக்கான்ற எதிர்பார்ப்பு நாளைய தினம் தெரியும்.
இப்ப அதே போல வந்து மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடியே அவர் சொன்ன விஷயம் வந்து நாங்க கண்டிப்பா ஒரு 5ல இருந்து 6 இடங்கள் வரைக்கும் கண்டிப்பா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போலதான் வந்த கருத்து கணிப்பும் அவருக்கு சாதகமா வந்திருக்கு. அப்படி வரும் பட்சத்துல பாஜகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டுல பாஜக வந்து நோட்டோவோட போட்டி போடக்கூடிய ஒரு கட்சி, அது எல்லாம் நமக்கு தெரிஞ்சது.
ம்
அண்ணாமலை அவர்கள் தன் மீது நம்பிக்கையும் தன்னுடைய களத்தின் மீது பணியாற்ற மீது நம்பிக்கையை வைத்து அவருடைய ஆசையை வெளிப்படுத்திட்டு இருக்காரு.
ம்
நாங்க டபுள் டிஜிட்ல வருவோம் அப்படின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அது அவருடைய நம்பிக்கை. ஆனா மக்கள் அந்த பாஜகவை தமிழகத்தில் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்
கடந்த பாராளுமன்ற தேர்தல் 2019 அதிமுகவை பயன்படுத்தி மிகப்பெரிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவையும் கூட்டணி அமைத்துமே ஒரே ஒரு தொகுதி தேனி தொகுதியில வெற்றி பெற்றாங்க. இந்த முறை அதிமுகவும் அவர்களை கையை விரித்து விட்ட பிறகு அவர்கள் நாங்கள் 14 தொகுதியில வெற்றி பெறுவோம், 18 தொகுதியில வெற்றி பெறுவோம் என்பதெல்லாம் சொல்லுவது ஒரு நகைப்புக்குரிய செய்தியாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனோம்னா களத்துல வந்து பாஜக வந்து 4வது இடத்துக்கோ அல்லது 3வது இடத்துக்கோ தான் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க இந்த எக்ஸிட் போல்ல பாத்தீங்கன்னா 5ல இருந்து 6 தொகுதியில பாஜக கைப்பற்றுன்னு சொல்றாங்க. இங்க ஒரு 4வது கட்சியா இல்ல 5வது கட்சியா நோட்டோவோட போட்டி போட்டுட்டு இருக்க ஒரு கட்சி 5 இடம் 6 இடங்கள்ல கைப்பற்றுவோம்னு சொல்லி ஒரு exit poll வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பை எப்படி பாக்குறது? அது ரொம்ப சந்தேகத்துக்குரிய கருத்து கணிப்பா தான் நம்ம பாக்குறோம்.
இல்ல, இப்போ பாஜக வந்து 3வது இடம் இல்ல 4வது இடம் இல்ல நோட்டாக்கு வந்து அவங்க போட்டி போட கொடுக்கிற கட்சி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப அதிமுக முற்றிலுமா பிளவுபட்டு பாக்குறோம் நம்ம எல்லாரும். அப்படி இருக்கும் போது இப்போ கண்டிப்பா பாஜக அந்த அதிமுகவோட எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு வரக்கூடிய எலெக்ஷன்ல கூட வரலாம் இல்லையா?
அதிமுக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிளவுபட்டு இருந்துச்சு. டிடிவி தினகரன் தனியா நின்னாரு, அவர் ஒரு தனி கூட்டணி அமைச்சு நின்னாரு.
ம்.
அதிமுக என்று மிகப்பெரிய வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சி பாஜக கூட்டணியில கடந்த முறை இருந்துச்சு. ஆனா இந்த முறை அவங்க இல்லல்ல.
ம். ம்.
இப்ப இந்த முறை டிடிவி தினகரன் இருக்கா, அவருக்கு ஒரு குறைவான சதவீதத்துல தானே வாக்கு வங்கி வச்சிருக்காரு.
இப்போ ஓபிஎஸ்ஸுமே அங்கதானே இருக்காரு.
ஓபிஎஸ்க்கு ஒன்றும் பெருசா நிரூபிக்கல. இப்ப இந்த முறை தானே ஓபிஎஸ் தனிச்சு அந்த பலாப்பழ சின்னத்துல நின்றுருக்காரு, ராம்நாடு தொகுதியில நின்றுருக்காரு.
ம். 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 ம்.
அது எந்த அளவுக்கு அவருக்கு கை கொடுக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு சுயேட்சை சின்னத்துல நின்றுருக்காரு.
ம். இருந்தாலும் அவர் ஒரு முன்னாள் முதல்வர், அவரை பத்தி மக்களுக்கு கொஞ்சம் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கும் இல்லையா?
அப்போ முன்னாள் முதல்வர் ஓபிஎஸும் எடப்பாடி சேர்ந்து தானே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில இருந்தாங்க.
ம்.
ரெண்டு பேரும் ஆட்சி இருந்துச்சு அவங்ககிட்ட. முன்னாள் முதலமைச்சர் நீங்க சொல்லக்கூடிய ஓபிஎஸ் அவங்களோட தானே இருந்தாங்க. ஒரு தொகுதியில தானே வெற்றி பெற்றாங்க. அப்பயே பண்ண முடியலையே.
ம்.
அப்பயே பண்ண முடியாதவங்க இப்ப எப்படி பண்ண முடியும்? வாய்ப்பே இல்லை. தமிழகத்தில பாஜகவுக்கு வந்து பூஜ்ஜியம் தான், அதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
அதுவும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா திமுக, பாஜக, அதிமுக ரெண்டுமே அந்த 3 கட்சிகளுமே அங்க வந்து நல்ல ஒரு பெரும்பான்மையான பலத்தோட இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா அண்ணாமலை அங்க நிக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
கோவை உடைய தேர்தல் முடிவுகள் நாளைக்கு தெரிஞ்சிரும். கண்டிப்பாக மும்முனை போட்டி அங்க கிடையாது.
ம்.
கோவையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறப்போகுது. தமிழகத்தில் 39 தொகுதிகளையும் திராவிட முன்னேற்ற கழகமும் congress கூட்டணி தலைமையிலான கூட்டணிகள் தான் வெற்றி பெற போறாங்க. மிகப்பெரிய எழுச்சியாக இந்த தேர்தல் இருந்தது. bjp உடைய எதிர்ப்பலை கடந்த 10 ஆண்டுகாலம் அவர் இந்த மக்களுக்கு செய்த துரோகங்கள், இந்த மக்களுக்கு செய்த எதிர்ப்புகள், இந்த மக்களுக்கு செய்த கொடுமைகள் எல்லாம் மக்கள் சகித்து கொள்ளாமல் சென்ற தேர்தலை விட அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் தமிழகத்தில் வெல்வார்கள்.
ம். இப்போ பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா 272 தொகுதிகள் இருந்தா போதும் ஆட்சி அமைக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஆனா அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா congress அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா 295க்கும் கொஞ்சம் அதிகமா வந்து எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. ஆனா அதுவே பாஜகவுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 350க்கும் மேல, அதாவது இவங்க வச்சிருக்க டார்கெட்டே பாத்தீங்க அப்படின்னா ஒரு அபவ் ஆவரேஜ் அப்படிங்கிற அளவுலதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது எப்படி வேணா மாறலாம் இல்லையா?
congress யதார்த்தத்தை களத்தில் பேசுகிறார்கள். யதார்த்தத்துடைய தனத்துடைய பலத்தை தேர்தல் களத்திலே எந்த அளவுக்கு நம்ம வெற்றி பெறுவோம், ஆட்சியை அமைப்போம் என்ற யதார்த்த நிலையை அவர்கள் பேசி நாங்கள் இவ்வளவுதான் வருவோம், ஆட்சியை பிடிப்போம் என்று சொல்கிறார்கள். பாஜக கனவு கண்டு கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்த சில கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் குழப்பத்தை சொல்வார்கள். congress தன்னுடைய யதார்த்தத்தை பேசி தன்னுடைய யதார்த்தத்தை சொல்லி வருகிறது.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.